மூணார் கல்லார் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனில் பட்டப்பகலில் தேயிலை தோட்டத்தில் புலி நடமாடியது தொழிலாளிகளுக்கிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. தேயிலை தோட்டத்தில் தொழிலாளிகள் வேலைக்கு செல்வதற்கிடையே புலியை தொழிலாளிகள் நேரடியாக கண்டனர். மூணாறில் KDHP கம்பெனிக்கு சொந்தமான கல்லார் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனில் கடந்த தினம் காலை வழக்கம்போல் தேயிலை தோட்டத்திற்கு தொழிலாளிகள் வேலைக்கு சென்றனர். அப்போது காலை 8:15 மணிக்கு ஃபீல்டு நம்பர் 8இல் தொழிலாளிகள் வேலை செய்து கொண்டிருந்த போது மறு திசையிலுள்ள சாலையில் புலி நடந்து சென்று வனப்பகுதிக்குள் மறைந்து கொண்டது. இதை தொழிலாளர் ஒருவர் வீடியோ பதிவும் செய்துள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு முன்பும் 6 மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியில் தேயிலை தோட்டத்தில் ஒரு புலியை தொழிலாளிகள் பார்த்துள்ளனர். இந்த பகுதியில் புலி மட்டுமின்றி கடந்த சில மாதங்களாக காட்டு யானை, காட்டு மாடு உட்பட உள்ள வனவிலங்குகளும் அதிகமாக நடமாடி வருவதாக தொழிலாளிகள் தெரிவித்துள்ளனர். கல்லார் எஸ்டேட்டில் நூற்றுக்கணக்கான பசுமாடுகளை தொழிலாளிகள் வளர்த்து வரும் நிலையில் 40க்கும் மேற்பட்ட பசுமாடுகளை புலி தாக்கிக் கொன்றுள்ளது. இந்த நிலையில் புலியை தொழிலாளர்கள் நேரில் பார்த்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் புலியை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. தேயிலை தோட்டத்தில் பகல் நேரத்தில் புலியை கண்ட நிலையில் தொழிலாளிகள் வேலைக்கு செல்வதற்கும் பயத்தில் உள்ளனர். உடனடியாக வனத்துறை அதிகாரிகள் புலியை பிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.